மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுள் எழுதிய விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும். குறிப்பா கிரகங்களினுடைய நிலையையும் கிரகங்களினுடைய மாற்றத்தையும் ராசியின் அமைப்பையும் பொறுத்து முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் எழுதிய விதிப்படி மீனம் ராசியில பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் அதிரடி மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்கப் போகின்றது, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகளெல்லாம் எப்போது ஒழியும், எதிரிகளின் தொல்லை எப்போது நீங்கும் அப்படின்னுட்டு மீனம் ராசியில பிறந்த உங்களுக்கு முழுமுதற் கடவுள் எழுதிய விதிப்படி என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்னுட்டு இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில பிறந்த நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படின்றதையும் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மற்றவர்களுடைய மன ஓட்டத்தை நாடி பிடித்து பார்ப்பதில் வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் மீனம் ராசியில பிறந்த நீங்கள். எங்கும் எதிலும் அழகு உணர்வையே விரும்புவீங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களையும் நிச்சயம் கொடுத்திருப்பார். சின்ன சின்ன வேலைகளை கூட போராடி தான் முடித்திருப்பீங்க. நாலா விதத்திலையும் யோசித்து குழம்பி இருப்பீங்க. இளைய சகோதரர்களால் செலவுகளும் அலைச்சலும் தான் மிஞ்சி இருக்கும். சொந்த பந்தங்களுக்காக செலவு செய்தும் நன்றி இல்லாமல் போயிருப்பீங்க. இப்படியாப்பட்ட உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய மீனம் ராசிக்கு நான்காவது வீட்டில் அமரும் போது என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, விநாயக பெருமான் எழுதிய விதிப்படி இதுவரைக்கும் இருந்து வந்த காரிய தடைகள் எல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும். தோல்வி தோல்வியை கண்டு துவண்டு விட்டிருப்பீங்க. இனி மாற்று வழியில யோசித்து வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய நட்பு வட்டம் மாறிவிடும். விஐபிகள் எல்லாம் அறிமுகமாவாங்க. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவது இந்த காலகட்டத்தில் நல்லதா இருக்கும். உங்களுடைய ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காவது இடத்தில் கேந்திர தோஷம் பெற்று அமரும்போது உங்களுடைய அடிப்படை நற்குணங்களும் நடத்தையும் மாறாம கொஞ்சம் பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். இல்லைனா பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீங்க. திருமணம், கிரக பிரவேசம் போன்றவற்றையெல்லாம் மிக சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய வீட்டில் மற்றவர்களை நம்பி வீடு கட்டும் முயற்சியில் மட்டும் ஈடுபற்றாதீங்க. சிஎம்டிஏ, எம்எம்டிஏ அப்ரூவல் இல்லாமல் வீடு கட்ட தொடங்க வேண்டாம். குடிநீர் குழாய், கழிவு நீர் குழாய் அடைப்பு வந்து நீங்கும். அதாவது அந்த வகையில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். குடும்பத்தில் பனிப்போர் உண்டாகும். ஈகோ பிரச்சனையால் போட்டா போட்டிகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும் என்று தான் சொல்ல வேண்டும். சனி பகவான் சஞ்சார நிலையில் இருக்கும்போது உத்தியோகத்தில் சில மனத்தாங்கல்கள் ஏற்படக்கூடும். அதாவது சக ஊழியர்களிடையே, பணிபுரியும் நண்பர்களிடையே சில பிரச்சனைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி பிரிய வேண்டி வரலாம். ஆகையால் வீண் சந்தேகம் இருந்தால் விட்டுருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. நிச்சயம் ஒரு நல்ல பலன் கணவன் மனைவி இடையே கிடைக்கும். வீடு வாகனம் வாங்க வங்கி கடன் உதவி சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். அவசரப்படாதீங்க, நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திடும். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யாரு, கெட்டவர்கள் யாரு அப்படின்றத தெரிந்து கொள்வதில் பல குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். அது அனைத்தையும் சனி பகவான் தீர்த்து வைப்பார். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்களுக்கு அவ்வப்போது நெஞ்சு வலி, கை கால் வலி, அசதி இதெல்லாம் வந்து போகும். மிக மிக முக்கியமாக மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு முழுமுதற் கடவுளின் விதிப்படி தாயாருடன், தாய் வழி உறவினர்களுடன் சில மனஸ்தாபங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் வரக்கூடும். ஒரு பக்கம் பண வரவு இருந்தாலும் மறுபக்கம் செலவினங்களும் இருந்து கொண்டேதான் இருக்கும். வாகனத்தின் இன்சூரன்ஸ் மற்றும் ஓட்டுநர் உரிமத்தை சரியான நேரத்தில் புதுப்பிக்க தவறாதீங்க. இல்லைன்னா அதிகப்படியான அபராதம் கட்ட ஆளாவீங்க. போக்குவரத்து விதிகளை மீறி வாகனத்தை இயக்காதீங்க. சின்ன சின்ன அபராத தொகையும் செலுத்த வேண்டியிருக்கும். விபத்துகள் கூட உங்களுடைய வாழ்வில் வந்து போகும். பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கடந்த கால வெற்றியை நினைத்து அவ்வப்போது ஆறுதல் அடைந்து கொள்வீர்கள். அதே நேரத்தில் நழுவி போன நல்ல வாய்ப்புகளையும் நினைத்து வருத்தப்படுவீர்கள். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளில் தாமதம் வேண்டாம். உங்களுடைய வழக்கில் வழக்கறிஞரை மாற்றக்கூடிய நிலை கூட இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாடு செல்ல விசா கிடைச்சிடும். புது வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வேலை சற்று தாமதமாக கிடைக்கும் என்றாலும் கிடைத்துவிடும். புதிதாக சொத்து வாங்குபவர்களாக இருந்தீங்கன்னா மிக மிக எச்சரிக்கையாக இருந்து தாய் பத்திரத்தை எல்லாம் சரியாக சரிபார்த்து அதன் பிறகு வாங்க வேண்டியது மிக மிக அவசியம். குரு பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு மிக பெரும் பலத்தை கொடுக்கும். குரு பகவானால உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் குடும்ப ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நிச்சயம் நடந்தேறும். அரசாங்க அதிகாரிகள், அதிகார பதவியில் இருப்பவர்கள் இவங்க எல்லாருமே உங்களுக்கு குரு பகவானின் பார்வையால் உதவுவாங்க. உடன் பிறந்தவர்களால் நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஆதாயம் அடைவீங்க, நன்மை அடைவீங்க, லாபத்தை பெறுவீங்க. தந்தையாரின் உடல் நிலையும் நிச்சயம் சீராக இருக்கும். அவருடன் ஏற்பட்ட மோதல்கள் எல்லாம் நீங்கிவிடும். தந்தை வழி சொத்தை பெறுவதில் இருந்து வந்த தடைகளும் நீங்கும். சுப நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீடே களை கட்டிடும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுபவர்களாக இருப்பீங்க. கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்தவர்கள் வழியே வந்து பேசுவாங்க. சிறுக சிறுக சேமித்து வைத்ததில் வெளியில் வெளிப்பகுதிகளில் அல்லது உள்ளூரில் ஏதாவது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான யோகம் உங்களுக்கு ராகு கேது பகவானால் நிச்சயம் அமைந்துவிடும். குடும்பத்தில் அப்பப்போது சில சில சச்சரவுகள் வந்தாலும் பெருமளவு பாதிப்புகள் ஏற்படாதவாறு சனி பகவான் பார்த்து கொள்வார். தவிர்க்க முடியாத செலவுகளால் சில நேரத்தில் திணறவும் செய்வீங்க. வேற்று மதத்தவர்கள் மற்றும் மொழியினர் இவங்களால் மிக பெரும் நன்மை அடையக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வரும். அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் செழிப்போடும் செல்வாக்கோடும் சொல்வாக்கோடும் நீங்கள் நிச்சயம் பெரிய அளவில் உயர்ந்து விடுவீர்கள் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். யாரையும் முழுசா மட்டும் நம்பிடாதீங்க. அது உடன் பிறந்தவராக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, ஏன் தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, முழுமையாக எந்த ஒரு விஷயத்திலையும் நம்பிடாதீங்க. அப்படி நம்பினீங்கன்னா நிச்சயம் நீங்கள் துரோகத்திற்கு ஆளாக்கப்படுவீர்கள் என்பது முழுமுதற் கடவுளின் விதியாக இருக்கின்றது. யாரையும் யாருக்காகவோ சிபாரிசும் செய்திடாதீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் விஷயத்துல அத்துமீறி தலையிற்றாதீங்க. நியாயம் பேச போய் உங்களுடைய பெயர் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் உண்டாக்கிட்டோம். கூடா பழக்கம் உள்ளவர்களிடமும் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். அப்படி காட்டினீங்கன்னா அவன் எக்க எக்கேடுனா கெட்டு போகிறான், நான் என்ன பண்ணுறேன், சும்மா போயிட்டு வரேன், நான் என்ன அந்த மாதிரியா பண்ண போகிறேன், நான் ஏன் கெட போகிறேன் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் பேசுனீங்கன்னா நிச்சயம் அந்த கூடா பழக்கம் உங்களுக்கு ஒரு நாள் ஒட்டி கொள்ளும். அதனால் அந்த பழக்கம் இருப்பவரை உடனே கட் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். அவங்களுடைய நட்பை துண்டித்து விடுங்கள். உங்களுடைய ராசிநாதன் ஜீவனாதிபதி குரு பகவான் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் நல்லதை செய்யவே முற்படுவார். அதையும் தாண்டி உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளில் சிக்கினால் அதற்கு உங்களுடைய ராசிநாதன் பொறுப்பாக மாட்டார். நீங்களாகவே உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர பாருங்க. பேச்சில் ஒரு முதிர்ச்சி வெளிப்படும். எப்போதும் எதிர்பார்த்து ஏமாந்த தொகையெல்லாம் கைக்கு வந்து சேர்ந்துட்டோம். வீட்டில் தள்ளி போன சுபகாரியங்கள் எல்லாம் நிச்சயம் ராகு பகவானாலையும் கேது பகவானாலையும் நடந்தேறும். அதாவது அந்த மாதிரி தள்ளி போனது அல்லது தடை ஏற்பட்ட சுபகாரியத்துக்கு ராகு பகவான் கேது பகவான் வழிபாடு முக்கியம். வழிபட்டீங்கன்னா பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிட்டோம். பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் நல்ல விதத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைச்சிடும். அரைகுறையாக நின்ற கட்டிட பணியையும் உங்களுடைய அயராத முயற்சியால் தொடங்குவதற்கு சனி பகவான் குரு பகவான் உதவுவார்கள். அயல்நாடு செல்ல விசா கிடைத்து லாபத்தை குவிப்பதற்கான யோகமும் இருக்கின்றது. இருந்தாலும் பண விஷயத்தில் யாரிடமும் ஏமாந்து போயிடாதீங்க. ஷேர் மூலமாக பணம் வரும். பங்கு சந்தையில் ஈடுபடாதீங்க. குறிப்பாக பெரிய அளவில் முதலீடு செய்து நீங்கள் நஷ்டத்தை சந்திக்காதீங்க அப்படின்றத தான் சொல்ல வரோம். லாட்டரி ரேஸ் இதுவும் உங்களுக்கு மிக பெரும் அளவில் பிரச்சனையை கொடுக்கும், ஆபத்தை உண்டாக்கிவிடும். ஆகையால் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதையும் அறவே தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு மிக பெரும் அளவில் பெருகிவிடும். உற்றார் உறவினர்கள் சுற்றத்தார் எல்லாம் பொறாமைப்படக்கூடிய வகையில் உங்களுடைய மதிப்பு உயர்ந்துவிடும், வசதி பெருகிவிடும். சொந்த முயற்சியால் நேர் வழியில் சென்று அனைத்தையும் நீங்கள் சாதிப்பீங்க. எங்கு சென்றாலும் மரியாதை உங்களுக்கு அதிகமாகிட்டோம். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தர ஆரம்பிச்சிருவாங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் நிச்சயம் உண்டாகும். சில நேரங்களில் எதையோ இழந்தது போலவும் இருப்பீங்க. இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு எதுவும் இழந்திருக்காது. வியாபாரத்தில் நம்பிக்கைக்கு உரியவரை கலந்து ஆலோசிக்க தவறாதீங்க. அவசர முடிவுகளோ முதலீடுகளோ வேண்டாம். அது உங்களுடைய வாழ்க்கையையே பாதிக்கக்கூடும்.
சந்தை நிலவரத்தை அறிந்து அதற்கு ஏற்றார் போல அறிவாக செயல்பட பாருங்க. விளம்பர யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவர்பவர்களாகவும் இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அங்கே உங்கள் மீது காழ்ப்புணர்ச்சி காரணமாக, பொறாமையின் காரணமாக தொடரப்பட்ட பொய் வழக்குகள் எல்லாம் நிச்சயம் நீதிமன்றத்தில் தள்ளுபடியாகிட்டோம். அதன் பிறகு உங்களுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் வேலை செய்கிற இடத்துல வழக்கு மட்டுமல்ல, உங்கள் மீது பொறாமையில் சில வேலைகளையும் உங்களை வேலையை விட்டே தூக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தில் உங்கள் மீது மிக பெரும் அளவில் குற்றச்சாட்டை வைப்பாங்க. அதையெல்லாம் கடந்து வந்து உங்களுடைய எதிரிகளை நிச்சயம் ஓட விடுவீர்கள். வேலை நிலைக்குமோ நிலைக்காதோ அப்படின்ற ஒரு பயம்லாம் உங்கள் மனசில் என்றைக்குமே இருக்காது. அப்படியே இருந்தாலும் நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு போய்கொண்டே இருப்பீங்க. சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. உயர் அதிகாரிகளுடைய ராஜதந்திரத்தை உடைத்தெறிபவர்களாக இருப்பவர்கள் தான் மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் என்பது எழுதப்பட்ட விதி. கன்னி பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தாயாருடன் சில மோதல்கள் வரலாம். பலம் பலவீனம் என்ன அப்படின்றத அறிந்து செயல்படுவது நல்லது. காதல் விவகாரத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வையுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த நேரத்தில் அதை மட்டும் செய்யுங்க. வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு லட்சியத்தோட படிங்க. சாதித்தே தீரணும் அப்படின்ற வெறியோடு இருங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில முடியும். முயற்சிக்கு ஏற்ப பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றதையும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும், அரசியல் ரீதியாக ஒரு தொண்டனாவே இருந்தாலும், பல வருடங்களாக அடிமட்டத்தில் இருந்து கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கான வாய்ப்பு நிச்சயம் வரும். மேலிடத்தில் உங்களுக்கு மரியாதை அதிகரிச்சிடும். பதவி பதவி தேடி வரும். கட்சியில் இருந்து நீங்கள் சொல்ல முடியாத அளவிற்கு மிக பெரும் அளவிலான உயரத்தை கட்சி ரீதியாக அடைய போகிறீங்க. எதிரில் இருப்பவர்கள், உங்களுடைய எதிரியாக இருப்பவர்கள், அக்கம் பக்கத்தினர் அப்படின்னுட்டு அனைவருமே பொறாமைப்பட போகிறாங்க. என்னடா இவன் கட்சி பின்னாடியே சுற்றி கிடக்கிறான், இவனுக்கு என்னடா நடக்கும்போது ஒன்றும் இல்லாதாண்டா போக போகிறான் அப்படின்ற மாதிரிலாம் ஏளனமாக பேசினவர்கள் மூக்கு மேலே விரல் வைத்து பார்க்க போகிறாங்க. அப்படி ஒரு காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் வரும் அப்படின்றதையும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். விவசாயிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரப்பயிர் லாபத்தை கொடுக்கும். பம்ப் செட் அவ்வப்போது பழுதாகும், உங்களுக்கு பெரும் தொல்லையை கொடுக்கும். பக்கத்து நிலத்துக்காரரை பகைத்து கொள்ளாதீங்க. வாய்க்கா வரப்பு சண்டையை பெரிதுபடுத்தாதீங்க. வம்பு வழக்குகளில் சிக்கி கொள்வீங்க. நீதிமன்றம் செல்வதை தவிர்த்துடுங்க. முடிந்த வரைக்கும் பேசி தீர்த்து கொள்ள பாருங்க விவசாயிகளாக இருந்தீங்கன்னா.
மிக சிறப்பான ஒரு காலகட்டம், எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயம் அமைந்திருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும், எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ நினைக்கிறீர்களோ அது அனைத்தும் ராகு பகவான், கேது பகவான் மற்றும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார். சில பல தடங்கல்கள் இருந்தாலும் முயற்சிக்கு ஏற்ப வெற்றி கிடைச்சிரும். உழைப்புக்கு ஏற்ற லாபம் இரு மடங்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமும் நிச்சயம் வரும் அப்படின்றது முழுமுதற் கடவுள் எழுதிய விதியாக இருக்கின்றது. யாரை கண்டும் பொறாமைப்படாமல், யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்காமல், தேவையில்லாத விஷயங்களை பேசாமல், வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல், நீங்கள் மற்றவர்களை கண்டு எந்தவித பயமும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நேர்மையான முறையில் நீங்கள் செயல்பட்டா, நேர்மையான பாதையை நோக்கி பயணித்தா உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையையும் உங்களால் நிச்சயம் அமைத்து கொள்ள முடியும் அப்படின்றது முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான் எழுதிய விதியாக இருக்கின்றது. மீனம் ராசியில பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும், எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிரக நிலை கிரக மாற்றத்தை பொறுத்து முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான் எழுதிய விதிப்படி மீனம் ராசியில் பிறந்த அனைவரும் ஒரு சிறப்பான செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.